Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. பொது தமிழ் இலக்கணத்தில் யூனிட் 7ல தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தலைப்பு ரிலேட்டடான வீடியோஸ், அதாவது லெசன்ஸ் வந்து ஒரு 10-15 லெசன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த லெசன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிற 14வது லெசன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு லெசன் தான் இருக்குது. அது முடிச்சோம்னா இந்த டாப்பிக்கே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இதுவே 1 மந்த் இழுத்துருச்சு. ஏன்னா அவ்வளோ லெசனும் முக்கியம் இல்லையா? அதனால அதுலேருந்து எது வேணாலும் கேட்கலாம் கொஷின். ஒரு மார்க்குனாலும் அது வந்து ரொம்ப நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை இவ்வளோ தெளிவாக எடுத்துட்டு இருக்கேன். ஈவன் அதில் 50-50 சான்சஸ் இருக்கிற லெசனாக இருந்தால் கூட நான் அதையும் கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா எதுவுமே இல்லைன்னு இருக்கக்கூடாது. தமிழ்லையும் மேக்ஸ்லையும் நீங்கள் சான்ஸ் எடுக்கவே கூடாது. அதுக்கு தான் சேர்த்து நான் வந்து மொத்தமாக ஜிகேல சான்ஸ் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அவ்வளோ சிலபஸையும் நீங்கள் படிக்க வேண்டாம். ஒவ்வொரு தலைப்புலையும் இருக்கிற முக்கியமான லெசன்ஸ் மட்டும் நீங்கள் தரவாக படிச்சுட்டு போனாலே போதும் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரெண்டுலேயும் சான்ஸே எடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு பாலிட்டியில் இருக்கிற ஒரு 12th பாலிட்டியில் இருக்கிற ஒரு பெரிய லெசன் படிக்கிறதும் இந்த 15 லெசன் படிக்கிறதும் ஒன்று தான். ஒரே லெசனுக்கு பதிலாகவே இந்த 15 லெசனும் அடங்கிரும். அவ்வளோதான் பாயிண்ட்ஸ் இருக்கும் இதில். உங்களுக்கு ஒன்ஸ் வந்து இந்த சிலபஸ்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எதெல்லாம் சுருக்கி கம்பைன் பண்ணி கொடுக்க முடியும், முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பிரித்து எடுத்து கொடுக்க முடியும் தமிழ்ல இருந்து அப்படின்னு பார்த்து நான் அதெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த தலைப்பின் கீழே இன்னைக்கு நம்ம பார்க்க போற லெசன் என்ன அப்படின்னா பாருங்க, உலகளாவிய தமிழர்கள். உலகளாவிய தமிழர் இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா 9th old புக்ல டேர்ம் 2ல இருக்கிற ஒரு லெசன். ஆல்ரெடி நியூ புக் எல்லாமே முடிச்சிட்டோம் அந்த டாபிக் கீழே. இப்போ ஓல்டு புக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஓல்டு புக்லேயும் இந்த லெசன் 6th 7th 8th இருக்கிற லெசன்லாம் முடிச்சுட்டு இது 9th இருக்கிற லாஸ்ட் ஒரு லெசன், உலகளாவிய தமிழர். தமிழர்கள் உலக அளவுல எப்படி பறந்து விரிஞ்சு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த லெசன். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு லெசனும் கூட. பாருங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என தமிழினத்தின் தொன்மையை புறப்பொருள் வெண்பா மாலை கூறும். பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்டே கொஸ்டின் தான். கல் தோன்றி மண் தோன்றி அப்படின்னு மண் தோன்றா காலத்தே அப்படின்னு சொன்னது எது? நம்ம இதை கேட்டாலே ஏதோ அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். பட் இது புறப்பொருள் வெண்பா மாலைன்றது நம்மளுக்கு தெரியாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வேர்டு வந்து முக்கியம். உலகில் முதன் முதலில் தோன்றிய மனிதன் தமிழனே என்பது மானிடவியல் ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. எங்க நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், குமரி கண்டத்துல, அதாவது லெமூரியா கண்டம் அப்படிங்கிறதுலதான் முத முதல்ல தமிழ் மனிதன், முதல் மனிதன் உருவானா அவன் வந்து தமிழன் தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். தமிழினம் உலகமெல்லாம் பரவி தன் புகழை நிலைநாட்டி வருகிறது.
அடுத்தது தமிழ் இன பரவல். இந்த தமிழ் இனம் எப்படி பரவி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். உலகில் ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்புரிமை பெற்ற 192 நாடுகளும் 43 ஆட்சி புலங்களுமாக 235 நாடுகள் உள்ளன. அதாவது ஐநா சபையின் கீழே மெம்பர்ஷிப்ல இத்தனை நாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து இப்ப மாறிக்கிட்டே இருக்கு. சரியா? அதனால இதை நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அமெரிக்கா கூட விலகுது, சேருதாங்க, மாறுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் புதுசா ஜாயின் பண்றாங்க, இருக்கிறவங்க விலகி போறாங்க. அதனால இதை நீங்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மனப்பாடம் வேண்டாம். அவற்றில் ஏறத்தாழ 154 நாடுகளில் தமிழ் இனம் பரவி உள்ளது. கிட்டத்தட்ட இவ்வளோ நாடு ஐநா சபையின் உறுப்பின் கீழே இருக்கு. அதுல பாதி நாடுல தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. 154 நாடு வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழர்கள் இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. 10 தமிழர்கள் முதல் 7,50,000 தமிழர்கள் வரை அந்நாடுகளில் வாழ்கின்றன. மினிமம் அந்த ஒரு நாட்டுல 10 பேர்ல இருந்து மேக்சிமம் 7,50,000 வரைக்கும் கூட இருக்காங்க. பாருங்க, ஒரு நாட்டுல 7,50,000 பேர், அதுவும் இந்தியர்கள் இல்ல, தமிழர்கள். இவங்க சொல்றது இந்த லெசன்ல முழுக்க முழுக்க எல்லாமே தமிழர்கள் மட்டும். இவ்வளோ பேர் வரைக்கும் மற்ற நாடுகள்ல வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருக்காங்க. அவற்றுள் 20 நாடுகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கின்றன. 20 நாடுகள்ல ஆவரேஜா 1 லட்சத்துக்கும் மேலதான் தமிழர்கள் வாழ்றாங்க. தமிழர் புலம்பெயர காரணம். ஏன் இப்படி புலம்பெயர்ந்து போனாங்க? ஏன் இவ்வளோ இடத்துக்கு போனாங்க? தமிழ்ல வந்து புகழ வந்து பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகவா? இல்ல. அவங்களோட சிச்சுவேஷன் பல காரணங்களுக்காக அவங்க வந்து இடம்பெயர்ந்தாங்க. அதை தான் அடுத்து கொடுத்துருக்காங்க. வாணிகம், பிஸ்னஸ் பண்றதுக்காக நிறைய பேர் போயிருக்காங்க. வேலை வாய்ப்பு, வேலை இங்கே இல்லாம வேலை வாய்ப்பு இங்க வந்து மக்கள் தொகை அதிகம், வேலை வாய்ப்பு கம்மி. நம்ம இந்தியா வந்து வேலை வாய்ப்பு அற்ற வளரும் நாடு, அப்படிதான். ஆனா அப்ப இங்க வேலை வாய்ப்பு இல்லாதவங்க எல்லாம் வேற நாடுகளை தேடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆகிய காரணங்களுக்காக தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு சென்றார்கள். இந்த பாயிண்ட் தான் பாரு முக்கியம். என்னென்ன காரணம்னா ரெண்டே காரணம் தான். ஒண்ணு பிசினஸ் பண்ண, இல்ல வேலை வாய்ப்புக்காக. ஒண்ணு முதலாளியா போறாங்க, இல்ல தொழிலாளியா போறாங்க. சரியா? ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க இலக்கியங்களிலும் இது குறித்த செய்தி காணப்படுகிறது. அதனால் அன்றோ ஔவையாரும் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றார். கடல் தாண்டி ஓடி கூட எங்கேயாவது ஒரு நாட்டுல போய் கூட பொருளை சேர்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க ஔவையார். இந்த இது நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு மணிமேகலையில் உள்ளது. மணிமேகலையில கடல் கடந்து போய் வாணிகம் பண்ணிட்டு வந்தான் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அப்ப அந்த காலத்திலேயே வேற நாடுகளுக்கு போற பழக்கம் இருக்கு, இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியுது.
அடுத்து பாருங்க, ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தமிழர் சிலரை அடிமை கூலிகளாக்கி அவர்தம் ஆளுகைக்கு உட்பட்ட நாடுகளுக்கு அழைத்துச் சென்றார்கள். சிலர் நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாகவும் மற்றும் சிலர் அந்நிய படையெடுப்பின் காரணமாகவும் தமிழகத்தை விட்டு பிழைக்க சென்றனர். அதாவது அந்த காலத்துல பிரெஞ்சுக்காரங்க, டச்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள், ஆங்கிலேயர்கள்னு வரிசையா நம்ம நாட்டை படையெடுத்தாங்க. அந்த நேரங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, அவங்களாவே வம்பா இங்க இருக்கிறவங்கள நல்ல திறமைசாலிகளா இருக்காங்க, உழைப்பாளிகளா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாடுகளுக்கு வேலை செய்யறதுக்காக கப்பல்கள்லயும் இதுலயும் கூட்டிட்டு போய் வம்பா வந்து கூலிகளா கூட்டிட்டு போனாங்க, அடிமைகளா. அதனால இடம்பெயர்ந்து போய் அங்கேயே இருந்து அவங்க இனம் அங்க பெருகி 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 அவங்க அப்படியே அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அப்படியும் போயிருக்காங்க. சில பேரு தானாவே முன் வந்து, ஏன்னா இங்க நாட்டுல பஞ்சம். இப்ப 1866ல எல்லாம் ஒரிசாவுல மிகப்பெரிய பஞ்சம். இந்த மாதிரி பஞ்சத்தினால குடும்பங்கள் செத்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு நம்ம எங்கேயாவது போய் சம்பாரிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணத்துலையும், அந்நிய நாடுகளோட படையெடுப்புல அடிமைகளா சிறைபிடிக்கப்பட்டவங்க அங்க போய் வந்து பணைய கைதிகளா இருப்பாங்க. அப்ப அங்கேயே இருந்து வளர்ந்து அங்கேயே இந்த மாதிரி பல காரணங்களால ஸ்ப்ரெட் ஆகி தான் இப்ப எல்லா நாடுகள்லயும் சிதறி இருக்கும். தமிழர் நிலை. தமிழர் புலம்பெயர்ந்து சென்று பல நாடுகளில் வாழ்ந்தாலும் தமது உடல் உழைப்பாலும் நேர்மையாலும் அந்நாடுகளை வளம் பெற செய்தனர். தாமும் வளம் பெற்று உயர்ந்துள்ளனர். தம் உரிமைகளையும் நிலைநாட்டி உள்ளனர். எல்லா இடத்துலையும் எங்க போய் குடியிருந்தாலும் எங்க போய் வாழ்ந்தாலும் அந்த நாட்டுக்காக அவங்க உடல் உழைப்பை கொடுத்துருக்காங்க. அந்த நாடு வந்து முன்னேறதுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட முயற்சியும் அது ஒரு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாமும் வளர்ந்து அவங்களோட உரிமையும் அந்த இடத்துல நிலைநாட்டியிருக்காங்க. இப்ப பாருங்க, சிங்கப்பூர்ல, மலேசியால இடங்கள்ல எல்லாம் தமிழர்கள் தனியா போராடுவாங்க. தமிழர்களோட சங்கம் நடத்துவாங்க. இந்த மாதிரி தமிழர்கள் வந்து என்னன்னா, போற இடத்துல எல்லாம் அவங்களோட உரிமையை வந்து ஸ்ட்ராங்கா நிலைநாட்டுவாங்க. பயந்துகிட்டு அடிமைகளாவும் இந்த மாதிரி வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பண்பாட்டு நிலை. தமிழர் சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு ஆகிய நாடுகளில் கோவில்கள் கட்டி ஆண்டுதோறும் திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். பரப்பளவில் சிறியதான ரீயூனியன் தீவில் வாழ்பவர்களுள் பெரும்பான்மையோர் தமிழர்களே. பாருங்க, ரீயூனியன் தீவுன்னு சொல்லி ஒரு தீவு இருக்கு, ஐலாண்டு. அதுல மேக்சிமம் இருக்கிறது தமிழர்கள் தான். இந்த சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவெல்லாம் என்னன்னா, அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல இவங்கெல்லாம் அடிமை கூலிகளா வந்து இங்க இருந்து அனுப்பப்பட்டவங்க. கடல் வழியா அப்படியே போனவங்க தான். பக்கம் தானே சிங்கப்பூர், மலேசியாலாம், இப்படி நம்ம கடல் வழியா போனா அந்த மாதிரி போனவங்க தான். இப்ப என்ன ஆயிருதுன்னா, அங்க சிங்கப்பூர், மலேசியா எல்லாத்துலயும் இங்கெல்லாம் லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியாவே இருக்கு. இந்தியன்ஸ் ஃபுல்லா அங்கதான் செட்டில் ஆயிருப்பாங்க. நீங்க இந்தியாவுல இருக்கிற எல்லாத்தையும் அங்க பார்க்க முடியும். இங்க இருக்கிற அடையார் ஆனந்தபவர் வேணுமா, இங்க இருக்கிற குமரன் சில்க்ஸ் வேணுமா, இங்க எப்படி இருக்கும், அது பேரே லிட்டில் இந்தியா. இந்தியாவுக்குள்ள போன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அங்க இருக்கவங்க எல்லாமே மோஸ்ட்லி இந்தியன்ஸ் தான் கடை வச்சிருப்பாங்க. இங்க கிடைக்கிற ட்ரெஸ்ஸு, இங்க வாங்குற சுடிதாரு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அங்க இருக்கும். இங்க இருக்கிற அம்மன் மெஸ் இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஓகேவா? நீங்க அங்க போனா ஒரு வேற நாட்டுல இருக்கிற ஒரு ஃபீலே உங்களுக்கு கிடைக்காது. சிங்கப்பூர்லயும் மலேசியா அங்க அதே மாதிரி சைனானா சைனா டவுன் இருக்கும்.
சைனாவுல சொல்லல. சிங்கப்பூர், மலேசியாவுல சைனீஸ் அவங்க ஏரியாவுக்கு சைனா டவுன்னு ஒண்ணு இருக்கு. அதே இது இவங்களுக்கு வந்து நம்ம தமிழர்களுக்குன்னா லிட்டில் இந்தியான்னு ஒரு ஏரியா இருக்கு. நம்ம தமிழர்கள் அதிகமா இருக்காங்க அங்க. இந்தியன்ஸ்னாலும் தமிழர்கள் அதிகமா இருக்காங்க. இந்த மாதிரி அங்க போயி அங்கேயே வாழ்ந்து அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. ஓகேவா? அங்க இன்னமும் தமிழர்களாவே வாழ்றாங்க. அதுதான் சிறப்பு. அங்க வந்து திருவிழாக்கள் நடத்துறாங்க. முருகனுக்கு கோயில் கட்டுறாங்க. அங்க வந்து அலகு குத்துறாங்க. அங்கேயும் காவடி எடுக்கிறாங்க. எல்லாமே செய்றாங்க. மலேசியா முருகன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். சரியா? அவர்கள் பிரெஞ்சுக்காரர்களால் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலிருந்து ஒப்பந்த கூலிகளாக அங்கு குடியமர்த்தப்பட்டவர்கள். பிரான்ஸ் நாட்டின் ஒரு பகுதியாக கருதப்படும் அத்தீவில் வாழும் தமிழர்கள் பிரெஞ்சு மொழியை பேசுகிறார்கள். அவர்கள் தமிழை பேசாத போதும் தமிழர் தம் பண்பாட்டு கூறுகளை மறவாது இன்றளவும் பின்பற்றி வருகிறார்கள். தி ரீயூனியன் தீவுன்னு சொன்னோம் இல்லையா? அங்க பெரும்பான்மையானவங்க தமிழர்கள் தான் இருக்காங்க. புதுச்சேரியும் காரைக்கால் பகுதியிலேருந்து கூலிகளா கூட்டுட்டு போய் அங்க பணியில அமர்த்தப்பட்டவங்க தான் அவங்க. ஆக்சுவலா என்னன்னா, அவங்க வந்து பிரெஞ்சு நாட்டோட ஒரு பகுதியா அந்த தீவு இருக்கிறதுனால, இப்ப நம்மளோடது அந்தமான் நிக்கோபார்லாம் நம்மளோடது, மால்தீவ்ஸ்லாம் நம்ம இதுக்கு கண்ட்ரோல் அப்படி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து பிரெஞ்சு நாட்டோட கண்ட்ரோல்ல தான் இந்த ரீயூனியன் தீவு இருக்கு. இது என்னன்னா, அவங்க வந்து அங்க இருக்க தமிழர்களும் பிரெஞ்சு தான் பேசுறாங்க. ஏன்னா பல ஜெனரேஷன் வந்துருச்சு இல்லையா? அப்ப தமிழே வராது. அடுத்த பிள்ளைங்க வந்து வேற லாங்குவேஜ் பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அங்கேயே படிப்பாங்க. அங்க பிரெஞ்சு கத்துக்குவாங்க. அப்ப பிரெஞ்சு பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப அடுத்து அவங்க பிள்ளைங்க பிரெஞ்சு, இப்படியே போயிருச்சு. ஆனாலும் தமிழே அவங்க பேசாட்டி கூட தமிழர் பண்பாட்டு கூறுகளை இன்னமும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னது? கோவில் திருவிழாக்களில் காவடி எடுப்பதும் தேர் இழுப்பதும் அங்கு இன்றும் நடைபெற்று வருகின்றன. அந்நாடுகளில் தமிழ் மொழியை கற்கவும் கற்பிக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்ப வந்து தமிழர்கள் அதிகமா இருக்கிறதுனால அவங்க அவங்களோட தாய்மொழியவே மறந்துட்டாங்கன்னு சொல்லி தமிழை வந்து கத்துக் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மொழி நிலை. இலங்கையில் வாழும் தமிழருள் 95 விழுக்காட்டினர் தொடக்க பள்ளிகள் முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழிலேயே கல்வி பயில்கின்றனர். எவ்வளவு? 95% வந்து இலங்கையில school life, college life ஃபுல்லா தமிழ் வழியில தான் படிக்கிறாங்களாம். சிங்கப்பூர், மொரீஷியஸ், மலேசியா, பிஜு தீவுகள், தென் அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. பாருங்க, ஒரு சப்ஜெக்ட் செகண்ட் லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜ்னு போகும்போது நம்ம எப்படி பிரெஞ்சு, சான்ஸ்கிரிட் நம்ம தேர்ட் லாங்குவேஜ் எல்லாம் எடுத்து படிக்கிறாங்களோ, அது மாதிரி தேர்ட் லாங்குவேஜா தமிழ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இன்னும் இத்தனை நாடுகள்ல. அமெரிக்க நாட்டு பேராசிரியர் V.S. Rajan, George L. Hart, Kausalya Hart, Jim Lindholm, Indira Norman, Hal Shipman, W. Clouthy, James Branca, மறைந்த பேராசிரியர் A.K. Ramanujam முதலியோர் தமிழுக்கு ஆற்றிய அரும்பணிகள் போற்றத்தக்கன. இவங்கெல்லாம் வேற நாட்டுல இருந்தாலும் தமிழர்கள் இவங்க எல்லாமே அங்க இருந்து பெருமை சேர்த்தவங்க.
பல நாடுகளுக்கும் வாழச் சென்ற தமிழ், இவங்களை பூரா நாங்கள் மனப்பாடம் பண்ணணுமா மேடம்னா அப்படியெல்லாம் தேவையே இல்லை. நீங்க ஜஸ்ட் இவங்கெல்லாம் ஓ இவங்கெல்லாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஸ்டினா வராது. பல நாடுகளுக்கும் வாழச் சென்ற தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது அவர்தம் மொழிப்பற்றை காட்டுகிறது. வருவாய்க்காக தானே போனாங்க. போன இடத்துல நம்ம தமிழை வளர்க்குறது முக்கியமா, நம்ம வாட்டு பிஸ்னஸ் பண்ணுவோம், எப்படி சம்பாதிக்கணும் அதில் கவனத்தை செலுத்துவோம்னு நினைக்காம தமிழையும் வளர்க்குறதுலையும் அவங்க ஆர்வம் காட்டினதுனால தான் எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழ்ன்றதை அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னதுனால தான் இன்னமும் தமிழ் வந்து அங்கே எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. 24 மணி நேரமும் ஊடகங்களில், அதாவது வானொலி, தொலைக்காட்சி, இணையதளம், தமிழ் நிகழ்ச்சிகளை கேட்கவும் காணவும் ஆங்காங்கே வாழும் தமிழர்கள் அந்தந்த நாட்டு அரசுகளிடம் அனுமதி பெற்றுள்ளார்கள். இந்த ஊடகங்கள் தமிழர்களை இணைக்கும் பாலங்களாக திகழ்கின்றன. அவை மொழியை மறவாமல் காக்கவும் மேம்பட செய்யவும் பேருதவி புரியும். இப்ப எந்த நாட்டுல எங்க இருந்தாலும் இப்ப தமிழே கிடையாது. நான் வந்து இப்போ ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போறேன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து எனக்கு இப்ப டிவி இருக்கு. நான் எங்க போனாலும் சன் டிவி பார்க்க முடியும் என்னால அப்படின்னும் போது நான் ஆட்டோமேட்டிக்கா தமிழ் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்ப எனக்கு தமிழ் மறக்காது. நான் பார்க்கறதுனால என் பிள்ளைங்க பார்ப்பாங்க. அப்ப வீட்டுல தமிழ் தான் பேசுவோம். அப்ப தமிழ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஆனா நான் இப்ப போறேன். அங்க என்னால தமிழ் ரேடியோ கேட்க முடியாது. தமிழ் நியூஸ் பேப்பர் எனக்கு கிடைக்காது. தமிழ் சேனல் தெரியாதுன்னா, ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து அங்க இருக்க லாங்குவேஜ் சேனல்கள தான் பார்க்க ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணும் இல்லையா? அப்ப நான் அந்த லாங்குவேஜ கத்துக்க ஆரம்பிப்பேன். அந்த லாங்குவேஜ் பேச ஆரம்பிச்சுருவேன். நான் அந்த அந்த டிவிய பார்க்கறதுனால என் பசங்க அந்த டிவி தான் பார்ப்பாங்க. அந்த சேனல் அந்த லாங்குவேஜ் தான் பேசுவாங்க. அப்ப தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். ஆனா, அந்த மாரி ஆயிரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சோசியல் மீடியாக்கள வந்து உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ, அங்கெல்லாம் இவங்க ஒளிபரப்பு பண்றாங்க. ரேடியோ அவைலபிளா இருக்கு. எங்க இருந்தாலும் சூரியன் எஃப்எம் கேட்கறாங்க. எங்க இருந்தாலும் சன் டிவி பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி குடுத்துருக்கிறதுனால தான் தமிழ் இன்னமும் அப்படியே அவங்க ஃபாலோ பண்றாங்க. தமிழ் ஆட்சி மொழி. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் ஆட்சி மொழியாக தமிழ் திகழ்கிறது. தமிழை பாடமொழியாக பயிலவும், தமிழியல் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் வசதிகள். தமிழ்ல ரிசர்ச் பண்றதுக்கு இந்த எம்ஃபில், பிஹெச்டி பண்ற அளவுக்கு கூட மத்த நாடுகள்ல ஏற்பாடு வகை செஞ்சு குடுத்துருக்காங்க வசதி. அந்நாடுகளில் இசை, நாட்டியம், நாடகம் முதலியனவற்றை கற்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அச்சு, ஒலி, ஒளி ஊடகங்களை உலகெங்கும் தமிழர்கள் நடத்தி வருகின்றனர். உலகம் முழுக்க எல்லா இடத்துலயுமே சன் டிவியோட ரிப்போர்ட்டர் இருப்பாங்க. அங்க ஒண்ணு நடந்த உடனே எடுத்து குடுத்து அனுப்புறதுக்கு. தமிழர்கள் வந்து தமிழர்களாவே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டா கூட ஒரு 2, 3 இயர்ஸ்க்கு முன்னாடி மலேசியால என்னாச்சுன்னா, மலேசியாலயா? சிங்கப்பூர்லயான்னு தெரியல. சரியா? வந்து அங்க இருக்கிற கவர்மெண்ட்ட வந்து எதிர்த்து, அவங்க வந்து அத ஒரு ஆட்சி மொழியா அவங்க வச்சிருந்தாங்க இல்லையா? அவங்க நாட்டுல ஆட்சி மொழியா தமிழ வச்சிருந்தாங்க. மலேசியாவா? சிங்கப்பூர்ன்னு சரியா தெரியல. இலங்கை இல்ல கண்டிப்பா. இந்த 2ல எந்த கண்ட்ரின்னு தெரியல. அவங்க வந்து ஆட்சி மொழியா தமிழ வச்சிருக்கிறது புடிக்காம, அங்க இருக்கிற பொதுமக்களே கவர்மெண்ட்ட எதிர்த்து வந்து போராட்டம் நடத்துனாங்க. தமிழ கேன்சல் பண்ணுங்க. அது எப்படி ஏதோ ஒரு லாங்குவேஜ நீங்க வந்து ஆட்சி மொழியா வைக்க முடியும்? அவங்க வைக்கிறதுனால தான் இங்க தமிழர்களோட டாமினேஷன் ஜாஸ்தி ஆகுது அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணாங்க. ஆனா அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதமர் வந்து ஸ்ட்ரிக்ட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தமிழ் என்னைக்கும் நம்ம நாட்டுல ஆட்சி மொழியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு கட்டத்துல, ஒரு காலத்துல சிங்கப்பூர்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க கூட துணையா இருந்து தான் உயிர பணயமா குடுத்து எத்தனையோ பேர் உயிர வந்து தியாகமா குடுத்து நம்ம நாட்ட காப்பாத்தி குடுத்தது அன்னைக்கு தமிழர்கள் தான். அவங்களோட ஞாபகமா தான் நாங்க இன்னமும் ஆட்சி மொழியா தமிழ வச்சிருக்கோம். அதை என்னைக்குமே நாங்க மாத்த மாட்டோம்னு சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுச்சு. இப்ப மாத்தல. மக்கள் போராட்டம் பண்ணியும் மாத்த முடியாதுன்னு சொல்லிச்சு. அப்ப எந்த அளவுக்கு அவங்க தமிழர்கள் வந்து அந்த நாட்டுக்காக தன்னோட உயிர கூட குடுத்துருக்காங்க. அவங்க திரும்ப அதுக்கு எவ்வளவு மரியாதை குடுக்குறாங்கன்றத பாருங்க. ஓகே, அடுத்து தமிழர்கள் அடைந்த உயர்வு. தமிழர் தம் நாட்டை விட்டு சென்ற போதும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் உயர் நோக்கோடு வாழ்ந்து வருகின்றனர். யார் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேளீர்? கணியன் பூங்குன்றனார் சொன்னது. அங்கும் தமது திறமையை நிலைநாட்டி உயர் பதவிகள் பலவற்றில் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தொழில்துறையிலும் கல்வித்துறையிலும் கணினித்துறையிலும் காலூன்றி சிறப்புடன் பணியாற்றி வருகின்றார்கள். அடிமைகளாகவும் கூலிகளாகவும் சென்ற நிலை மாறி இன்று கல்வித்திறனையும் அறிவாற்றலையும் ஆளுமை திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் உயர் பதவிகளில் பணியாற்றும் நிலைக்கு தமிழர் உயர்ந்துள்ளனர். தாம் உயர்ந்தது மட்டுமல்லாமல் தன் தாய்நாட்டுக்கும் பெருமையும் வளமும் சேர்த்து வருகின்றனர். பாருங்க, வேற நாடுகளுக்கு போனதுக்கு காரணமே கைக்கூலிகளாகவும் பணைய கைதிகளாகவும் இப்படிதான் போயிருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் கூலியாவே தான் இருக்காங்களான்னா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா நாட்டிலையும் போய் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல நல்லா படிச்சு அந்த நாட்டுல கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்லயும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லயும் பெரிய பெரிய பிசினஸ்களையும் பண்ணி பெரிய லெவல்ல இருக்காங்க இப்போ தமிழர்கள். அதுதான் முக்கியம். அங்கேயும் இப்பயும் வரைக்கும் அடிமைகளாகவும் கூலிகளாகவும் எல்லாம் இல்ல. மொத மொத இடம்பெயரும் போது அப்படி போனாங்களே தவிர இன்னைக்கு அங்க இருக்கிற ஒரு சிறந்த ஆளுமை திறன் பெஸ்ட் லீடர்ஸா இருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி தமிழர்கள் உயர்ந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கும் பெருமை, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சி நிலை. தமிழர் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகள் பலவற்றில் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளை வகித்து வருகின்றனர். இப்பயும் எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு பெரிய பெரிய பதவிகள்ல எல்லாம் இருக்காங்க. அந்த நாட்டோட முக்கியமான கவர்மெண்ட் அந்த ஆட்சி பதவியிலே இருக்காங்க தமிழர்கள்னு சொல்றாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் என பல பதவிகளிலும் சிறப்புற தொண்டாற்றி வருகின்றனர். மினிஸ்டர்ஸா இருக்காங்க இப்ப கூட.
இந்தியாவில் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கிறது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். எது எதுலாம் எந்தெந்த நாட்டோட ரூபாயில வந்து தமிழ்ல வந்து பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். எது? மொரீஷியஸ், இலங்கை. மொரீஷியஸ், இலங்கை, இந்த 2 ரூபா நோட்டோட பணத்துல வந்து தமிழ் இடம்பெற்றிருக்கு. அதே இது எந்த 2 நாட்டோட ஆட்சி மொழியா தமிழ் இருக்கு அப்படின்னா இலங்கை, சிங்கப்பூர். இலங்கை, சிங்கப்பூர். பாருங்க, இதுல வந்து மலேசியா வரல. அப்ப என்னன்னா அந்த பிரச்சனை நான் சொன்னேன்ல, தமிழை ஆட்சி மொழியா நீக்குங்கன்னு சொன்னது சிங்கப்பூர்ல தான். இலங்கை, சிங்கப்பூர்ல தான் தமிழ் வந்து ஆட்சி மொழியா இருக்கு. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் உங்கள்கிட்ட நான் சொன்னேன், மோ இ மொய், மொய்யின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொய், ஓகேவா? மொய்யினாலே பணம், அப்படித்தானே மொய் வைக்கிறது. இப்ப மொய், மொரீஷியஸ், இலங்கை பணம், பணத்துல நோட்டு இருக்கு. இசி, இசி ஆட்சி, ஓகேவா? இசி ஆசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை இலங்கை, சிங்கப்பூர், இந்த ரெண்டுலேயும் ஆட்சி மொழியா இருக்கு. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி தாய்மொழி நாள் தினம் எதுன்னா பிப்ரவரி 21. அடுத்தது தாயகத்துடன் உறவு நிலை. நம்ம தமிழ்நாட்டோட அவங்க இன்னமும் எப்படி வந்து கனெக்ட் ஆகி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு, தமிழர்கள் பல்வேறு காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து அயல் நாடுகளில் வாழ்ந்து வந்தாலும் தம் தாயகத்தை மறவாமல் இருக்கிறார்கள். தாயகத்தில் உள்ள வளங்களை தாம் வாழும் இடங்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். உணவுப் பொருட்கள், உடைகள், திருவிழாக்களுக்கான பொருட்கள், இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டுக்கு தேவையானவற்றை தாயகத்திலிருந்து தருவித்துக் கொள்கிறார். இங்கிருந்து வாங்கி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணி அவங்க இருக்கிற இடங்கள்ல அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தமிழோட பெருமையும் தமிழோட கலாச்சாரத்தும். நீங்க மலேசியா முருகன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க வந்து பக்கத்திலேயே டெய்லி கல்ச்சுரல் நடக்கும். அதுல வந்து தமிழ்நாட்டோட இந்த டான்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, காவடி ஆட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம், இதெல்லாம் ஆடுவாங்க. அந்த தமிழ்நாட்டோட கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அங்க. இந்த மாதிரி இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டுக்கு தேவையானவற்றை தாயகத்திலிருந்து தருவித்துக் கொள்கிறார்கள். அத்துடன் பண்பாட்டு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகளுக்கு தாயகத்திலிருந்து கலைஞர்களை வருவித்து நிறைய பேர் நம்ம இங்கிருந்து எவ்வளவோ பேர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வேற வேற நாடுகளுக்கு போறாங்க இல்லையா? எல்லாமே நம்ம தமிழை வந்து பரப்புறதுக்காக. தமிழ்னா தமிழ் கலாச்சாரம் பண்பாடை பரப்புறதுக்காக. இவ்வாறு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தாயகத்திற்கு வருகை தந்து தம் பண்பாட்டை மேம்படுத்திக் கொள்கிறார்கள்.
அதாவது உலக அளவுல வந்து அதாவது NRI டேன்னு சொல்லுவோம். உலக இந்த இந்தியர்களோட தினம். உலக அளவுல இந்தியர்கள் ஸ்ப்ரெட் ஆகி இருக்காங்க இல்லையா? அந்த இந்தியர்கள் பாரதிய பிரவாசி தினம். அது வந்து எப்ப அப்படின்னா ஜனவரி 9. காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு 1915 ஜனவரி 9ல திரும்பி வந்தார். கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு. அந்த ஜனவரி 9 தான் பாரதிய பிரவாசி தினம், உலக இந்தியர்கள் தினம். ஓகேவா? இந்தியர்கள் எல்லாம் இங்க வர வச்சு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மீட் பண்ணி அவங்ககிட்ட வந்து பிரதமர் வந்து பேசுவார். எல்லாரையும் வர வைக்க முடியாது, முக்கியமானவங்களை. அதே மாதிரி உலக தமிழர் தினம், உலக தமிழர் தினம்னு ஒண்ணு இருக்கு. உலக அளவுல தமிழர்கள் எங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி இருக்காங்களோ அவங்களையெல்லாம் வர வச்சு நம்ம இதுல ஸ்டாலின் அவங்க இருக்காரு இல்லையா, அவங்க சிஎம்ஓ எல்லாம் அப்ப சிஎம்ஆ யார் இருக்காங்களோ அவங்க வந்து மீட்டிங் வச்சு அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஜனவரி 12. ரெண்டுமே ஜனவரி தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள கூட்டிட்டு வந்து நல்ல நல்ல நிலைமையில பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க வேற வேற நாடுகள்ல. அவங்க எல்லாரையும் வர வைப்பாங்க. வர வச்சு அவங்கள நம்ம தமிழ்நாட்டுல வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. இல்ல இங்க இருக்கிறத அங்க பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்க. இல்ல இன்னும் தமிழ்நாட்டை டெவலப் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியாஸ் கேட்பாங்க. ஏன்னா அவங்களாம் வேற நாடுகள்ல இருக்காங்க, அங்க இருக்க விஷயங்கள் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியை பத்தி தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து அதுல எக்ஸ்பர்ட் ஆனவங்கெல்லாம் வர வச்சு இந்த மாதிரி மீட்டிங்லாம் நடக்கும். அது வந்து 2 பேருக்குமே உதவியா இருக்கிற மாதிரி மீட்டிங். பாருங்க, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்பதற்கு இணங்க உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் தங்களது பண்பாட்டு அடையாளங்களை மறவாமலும் மாற்றிக்கொள்ளாமல் வாழ்கின்றனர். தமிழன் ஒரு இனம் இருக்கு, எங்க போனாலும் அவங்களுக்குன்னு தனியா ஒரு குணம் இருக்குன்னு சொன்னாரு. யாரு அப்படிங்கிறத நீங்க வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? மேலும் அவர்கள் தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்து வருகிறார்கள். கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் வாக்கை மெய்ப்பிக்கும் வண்ணம் இன்றும் தமிழர் உலகமெங்கும் வாழ்ந்து வருகின்றனர். இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. இந்த லெசன் பின்னாடி இருக்கிற புக் பேக்கையும் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, இப்போ கோடிட்ட இடம் பார்க்கலாம். ஐக்கிய நாடுகளின் சிறப்புரிமை பெற்ற நாடுகளின் எண்ணிக்கை. இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், மனப்பாடம் பண்ண வேணாம்னு சொன்னேன். இருந்தாலும் புக் பேக்கில் கேட்டிருக்கிறதுனால நம்ம இந்த ஆன்சரை நான் கொடுத்துட்றேன். 192. சாதுவன் கடல் வாணிகம் மேற்கொண்டான் என்னும் குறிப்பு எதுல இருந்துச்சு? மணிமேகலையில சொல்லப்பட்டுச்சு. மணிமேகலை. அடுத்தது திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னது ஔவையார்.
ஔவையார் இப்படி கூட கொடுத்துருப்பாங்கப்பா, ஔவையாருன்னு. சம்டைம்ஸ் நீங்க டக்குன்னு ஔவவே தேடிட்டு இருக்காதீங்க. தமிழர்கள் ஒப்பந்த கூலிகளாக டேஸ் தீவில் குடியமர்த்தப்பட்டார்கள். ரீயூனியன் தீவு. நெக்ஸ்ட், திருவிழாக்களில் டேஸ் எடுப்பதும் டேஸ் இழுப்பதும் இன்றும் நடைபெறுகிறது. எடுப்பதும் அப்படின்னா காவடி எடுப்பதும், இழுப்பதுன்னா தேரை தான் இழுப்பாங்க, தேர் இழுப்பதும், தேர் இழுப்பதும் இன்றும் நடைபெற்று வருகிறது. அவ்வளோதான். இந்த லெசனை ஒரு ரீகால் பண்ண மாதிரி ஆயிடுச்சு புக் பேக் மார்க் பண்ணுறதுனால. ஓகே, இதோட அந்த லெசன் முடிஞ்சதுப்பா. நம்ம இன்னும் ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது, அதையும் முடிச்சிட்டோம்னா இந்த டாப்பிக்கே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும் 15 லெசனும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழறிஞரும் தொண்டும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நம்ம கால் ஃபார் வர்றதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே தமிழ் சிலபஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். அதனால் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. நம்ம வந்து ஒன்ஸ் கால் ஃபார் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் படித்து ரெடியாக இருங்க. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.